கனவா நனவானே தெரில, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேக் ஃப்ரேசர் மெக்கூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச் முடிஞ்சதும் பேசியிருக்காருங்க. சரி வாங்க, அவர் இப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச டிசி வர்சஸ் குஜராத் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசி டீம் வந்து கிட்டத்தட்ட 9 ஓவர்லேயே 90 ரன் வந்து சேஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. நேற்று நாங்கள் விளையாடவே வரலப்பா, சும்மா சுற்றி பார்த்துட்டு போலான்னு வந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு தாங்க நேற்று வந்து குஜராத் டீம் வந்து ப்ளே பண்ணாங்க. வெறும் 89க்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90 ரன் டார்கெட்டுக்கு நாங்கள் 10 ஓவருக்கு மேலே எடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி பவர் பிளேலேருந்து அதிரடியாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம சாய் ஹோப் கூட பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அதிரடியாக தாங்க ப்ளே பண்ணாரு. என்னதான் விக்கெட்ஸ் விட்டுருந்தாலுமே 8.4 ஓவர்லேயே மேட்ச் வந்து முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தாங்க நம்ம ஜேக் ஃப்ரேசர் மெக்கூருக்கு வந்து சொன்னாரு, அதாவது நான் வந்து ரிக்கி பாண்டிங் கூட சேர்ந்து விளையாடுறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இது கனவா நனவா அப்படின்னு சொல்லி நானே என்னை கிள்ளி பார்த்துக்கிறேன். எனக்கு இந்த வேர்ல்டுலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிளேயர்னா அது வந்து ரிக்கி பாண்டிங் தான். அவர் கூட நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து இது வரைக்கும் நினச்சி கூட பார்த்ததில்ல. அது மட்டும் இல்லை, எனக்கு எங்க டீம்ல தேவையான ஃப்ரீடம் எல்லாமே நம்ம ரிக்கி பாண்டிங் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காரு. கண்டிப்பா இதுக்கப்புறம் என்னோட கேம் பிளே வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் வரப்போற எல்லா மேட்சஸுமே நான் வந்து சிறப்பாக தான் ப்ளே பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேக் ஃப்ரேசர் மெக்கூருக்கு வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காருங்க.